இந்த ரூட்டோடி வந்துக்கிட்டு இருக்கும்போது வண்டியோட டயரு வெடிச்சிருச்சு. எப்படி வெடிச்சிருக்கு பாருங்க. டயர் வெடிச்சிருச்சுன்னா நல்ல டயரில் ஏற்கனவே போன டயர் தான், போனதும் மாற்றன்னு இருந்துச்சு, மாற்றி விட்ருவோம். நம்மக்கிட்ட வெடித்த டயரு ஒரு ஸ்டெப்னி டயரு, ஜாக்கி ஜாக்கி தூக்குறதும் கழட்டுறதும் இருக்குது, கழட்டி போட்டுருவோம். டயரை நல்லா அடித்து கழிச்சாச்சு அந்த டயரை. ஜாக்கி எப்படி போட்டு ஏற்றிருக்கேன் தான் ட்ரம். பாருங்க, இந்த பொத்தக்காட்டில் எதிர்பார்க்காம டயர் பஞ்சர் ஆகிட்டு மாற்றியாச்சு. அந்த மாதிரி எதிர்பார்க்காம ஒரு ஆளும் பாருங்க, இவரும் எதிர்பார்க்காம இப்படி தான் வந்து அடிக்கடி மாட்டிக்கிடுவார் நம்மக்கிட்ட. அப்படிதானே ப்ரோ? தற்செயலாக எதிர்ச்சியாக வந்து மாட்டிக்கிட்டாப்புல. ஸ்டெப்னிக்கு டயரில் இந்த டயரை தூக்கி ஸ்டெப்னியாக போட்டுருவோம்.
ஸ்டெப்னிக்கும்.
ஆமாம், இந்த ஃப்ரண்ட்டு டயரை தூக்கி இந்த சைடு மா இந்த சைடு மாட்டிட்டு ஃப்ரண்ட்டு டயருக்கு ஒரு புது டயர் வாங்கி போட்டுருவோம்.